ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு ஒரு துஆவை எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் அந்த துஆவை ஓதுகிறோம். அந்த இடைவெளியை பற்றிய ஒரு துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். தக்பீர் கட்டியவுடன் நம்ம சொல்லக்கூடிய முதல் வார்த்தை அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். தான் முதல் வார்த்தை நம்ம சொல்றது. அல்லாஹும்ம பாஇத் பைனி, யா அல்லாஹ் எனக்கும் வ பைன ஹதாயாய எனது பாவங்களுக்கும் இடையில், பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில் என்ன இடைவெளி இருக்கிறதோ அந்த அளவுக்கு இடைவெளியை ஏற்படுத்து. இது எதை சொல்லுது? பாவத்துல விழுந்ததை சொல்லல. எனக்கும் எனது பாவத்துக்கும் இடையில் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில் இடைவெளியை ஏற்படுத்து அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது விழுந்த பாவங்களை அது குறிக்கவில்லை. இதற்கு பிறகு விழாமல் இருப்பதற்குரிய பாவங்களை அது என்ன செய்கிறது? குறிக்கிறது. ஏற்கனவே விழுந்த பாவங்களாக அது இருக்கலாம், ஆனால் விழுந்த பாவங்களை பற்றி பேசவில்லை அவைகள். இதற்கு பின்னால் விழுந்த பாவமோ விழாத பாவத்திலேயோ விழாமல் இருப்பதற்குரிய செய்தி அது என்ன செய்கிறது? பேசுகிறது. அதுக்கும் எனக்கும் இடையில எவ்வளவு இடைவெளி இருக்கணும்? அது கிழக்கில இருக்கணும், நான் எங்க இருக்கணும்? மேற்கிலே இருக்க வேண்டும். அப்படின்னா இடைவெளியில் என்ன இருக்கும்? அது கிழக்கில இருக்க வேண்டும், இது மேற்கில இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு இடைவெளியில் 1000 ஹலால்கள் அதுல என்ன செய்யலாம்? இருக்கலாம். ஆனால் அந்த பாவத்துக்கு எனக்கு இடையில ஒரு முபாஅதா, துஆ உல் முபாஅதா என்று சொல்வார்கள். தூரமாக்குவதற்கு நபி அவர்கள் கற்றுத்தந்த துஆ இது. அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையில் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில் உள்ள இடைவெளி எனக்கு வேணும். இந்த துஆவை நம்ம கேட்கிற ஒவ்வொரு நேரமும் என்றைக்காவது இந்த அர்த்தத்துல கேட்டிக்கிறோமா? இந்த விளக்கத்தோடும் இந்த சிந்தனையோடும், நான் பாவத்தை தவிர்த்தல் என்ற சிந்தனையோடு கேட்டிருப்போம். ஆனால் எனக்கும் என் பாவத்துக்கிடையில் எத்தனை ஹலாலை தவிர்த்தாவது அந்த பாவத்துக்கு நான் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்கின்ற இடத்தை என்ன கேட்டிருப்போமா? நம்ம அப்படி கேட்கல. என்ன காரணம் அப்படி கேட்கல தெரியுமா? விளக்கம் தெரியாதல்ல, விளக்கம் தெரிஞ்சாலும் நமக்கு விருப்பம் இல்லது. புரிந்து கொள்ள வேண்டும். விளக்கம் தெரியாததெல்லாம் காரணம் அல்ல. சப்போஸ் இதுக்கு பிறகு உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிட்டாலும் நீங்க துஆ கேட்கிற நேரத்துல ஷைத்தான் உண்ட சொல்லுவான், மௌலவியுடைய உரையுடைய விளக்கம் என்ன தெரியுமா? இந்த கடையை நீ மூடணும். மௌலவியுடைய உரையுடைய விளக்கம் தெரியுமா? இந்த வீட்டை நீ விற்கணும். அந்த ஸ்பீச்சுடைய விளக்கம் என்ன தெரியுமா? இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ இழக்கணும். அந்த ஸ்பீச்சுடைய விளக்கம் என்ன தெரியுமா? இந்த குரூப்ல இருந்து நீ விலகணும். இந்த நாளையும் நமக்கு செய்ய இயலாது, பாவத்தையும் விட இயலாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்? கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலை மிம்மா யதுஊனனி இலை. அவர்கள் அழைக்கக்கூடிய விபச்சாரத்தை விட சிறைச்சாலை எனக்கு மிகவும் சிறந்தது. நான் ஜெயிலில் இருந்துட்டு போறேன், சிறையில் இருந்து விட்டு போகிறேன், இந்த மாளிகையுடைய வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை.
நான் சிறையில் இருக்கிறேன், அந்த விபச்சாரத்தில் விழுவதை விட. இடைவெளி என்ன? பெரிய ஒரு மாளிகையை விட்டும் வசதியான பொருளாதார வாழ்க்கையை விட்டும் வெளியேறி சிறையில் இருப்பது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அல்லாஹு தாலா என்ன சொல்லி காட்டுகிறான்? இன்னஹு மின் இபாதினல் முக்லசீன், எமது இஹ்லாஸான அடியார்களில் உள்ள ஒருவர் அவர் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த மஹப்பத் நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த விருப்பம், இந்த ஆசை, இந்த வேட்கை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹும்ம பாஇது பைனி வ பைன ஹதாயாயா என்ற துஆ உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் இஹ்லாஸாக கேட்டீர்கள் என்றால் உலகத்தில் பல நஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பாவத்தை மட்டும் தூரமாக்காது, பல நஷ்டங்களை கொண்டு வந்து கேட்கும், சேர்த்து விடும். நீங்க துஆ கேட்கிற ஒவ்வொரு தருணமும் இஹ்லாஸா கேட்டீங்கன்னு வைங்க, திடீர்னு நீங்க என்ன செஞ்சிருவீங்க? பிசினஸ்ல லொஸ்ட் ஆயிருவீங்க. திடீர்னு என்ன செஞ்சிருவீங்க? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துருவீங்க. திடீர்னு நீங்க ஒரு ஊரை விட்டே மாற வேண்டிய நிலை ஏற்படும். திடீர்னு நீங்க செய்து கொண்டிருந்த முக்கியமான தொழில் விட்டு வேறொரு தொழிலுக்கு என்ன செஞ்சிருவீங்க? மாறிடுவீங்க. ஆனால் அதை நல்ல முறையில பாத்தீங்கன்னா ஒரு ஹராமை செய்யாமல் இருப்பதற்கு அந்த விளைவுகள் உங்களுக்கு வழிகோலி இருக்கும். ஒரு ஹராமை செய்யாமல் இருப்பதற்கு அந்த விளைவுகள் உங்களுக்கு வழிகோலி இருக்கும். அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். அடுத்த இரண்டு பகுதிகளும் தான் செய்த பாவங்களை பற்றி சொல்கிறது. அதாவது நக்கினி மின் ஹதாய கமா யுனக்க ஸௌபுல் அபியது மினத் தனஸ் என்று வருகிறது. அது பாவம் செய்து விட்ட பின்னால் அந்த பாவத்திலிருந்து உங்களை சுத்தப்படுத்துதல். இது விழக்கூடிய பாவம். அடுத்த இரண்டு கட்டம் என்ன? ஒன்று, பாவத்திலிருந்து உங்களை சுத்தப்படுத்த வேண்டும், அதை மன்னிக்க வேண்டும். மூன்றாவது என்ன தெரியுமா? பாவத்திலிருந்து அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான், சுத்தப்படுத்திட்டான். ஆனா செய்த பாவங்களுடைய விளைவுகள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அப்படியா இல்லையா? செய்த பாவங்களுடைய விளைவுகள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அதுதான் என்ன? அல்லாஹும்ம இக்ஸில்னி மின் ஹதாயாயா, அதாவது எனது பாவங்களிலிருந்து என்னை கழுவு. அதாவது பாவங்களிலிருந்து என்னை கழுவுறதுக்கான காரணம், அந்த பிரார்த்தனைக்கான காரணம் என்ன என்றால் அசர். பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டா, உங்களை விடுதலை செஞ்சுட்டா, எல்லாம் செஞ்சுட்டான். எது நிக்குது? விளைவுகள் நின்று கொண்டிருக்கும். செய்த பாவத்துடைய அசர்கள் என்ன செய்யும்? நின்று கொண்டிருக்கும். அதிலிருந்து சுத்தப்படுத்துற. ஆனால் முதலாவது வசனம் என்ன தெரியுமா? நீங்கள் பாவத்தில் விழாமல் இருப்பதற்கு ஒரு முபாஅதா, ஒரு மிகப்பெரிய தூரத்தை ஏற்படுத்துதலை பற்றி அந்த வசனம் என்ன செய்கிறது? பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அடிக்கடி நாம் யோசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் அதுதான். அடிக்கடி நாம் யோசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சம், எமக்கும் பாவங்களுக்கும் இடையில் நாம் பாவத்தில் விழக்கூடாது என்று யோசிப்பது போல அந்த பாவத்துக்கான இடைவெளியை எமக்கு மத்தியில ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இடைவெளி தூரமாகிக் கொண்டே போக வேண்டும். இடைவெளி தூரமாகிக் கொண்டே போக வேண்டும். இதை அல் குர்ஆன் இன்னொரு வகையிலும் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. நாலாவது அம்சம் என்ன? வலா தக்ரபு ஸினா. உதாரணமா விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம். விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் மூமின்கள். ஆனா கட்டளை என்ன? வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம்.
நெருங்குதலையே இஸ்லாம் என்ன செய்கிறது, தடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், தூரமாகுதல் என்கின்ற ஒரு பகுதியை இஸ்லாம் எங்களுக்கு மிகவும் அழகான முறையிலே சொல்லி காட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்ன அந்த வார்த்தையில் நீங்கள் இந்த முபாஅதாவை உணர்வீர்கள், இடைவெளியை, ஷைத்தானுடைய அந்த இடைவெளியை உணர்வீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சில சிறுமிகள் தப்லா அடித்து, அதாவது சாதாரணமான அந்த, அதாவது ரபான நம்ம சொல்லுவோமே, அதை அடித்து பாட்டு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹராமாக இருந்தால் ரசூலுல்லாஹ் அங்கீகரிப்பார்களா? அங்கீகரிக்க மாட்டார்கள். அது ஹலால் என்பதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்து, அதாவது அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அதை தடை செய்திருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுங்கி இருந்தால் மக்கள் ஹராம் என்று விளங்கி இருப்பார்கள். ஹலால் என்பதனால் தான் ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதுல சலங்கை இருக்கவில்லை, சாதாரணமான ரபான். உமர் ரலியல்லாஹுடைய சலாத்தை கேட்டவுடன் அந்த சிறுமி என்ன செய்யறான்னு சொன்னா, அடித்துக் கொண்டிருந்த அந்த ரபானை எடுத்து என்ன செய்யறாங்க, தபலாவை எடுத்து உடனே கீழே வச்சு உட்கார்ந்துட்டான். அடிக்கல அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், இன்ன ஷைத்தான லயஃப்ருகு மின்க யா உமர், உமரே ஷைத்தான் உங்களை பார்த்து பயப்படுகிறான்னு சொன்னாங்க. ஷைத்தான் உங்களை பார்த்து பயப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது எதை சொன்னார்கள்? ஹராத்தையா ஹலாலையா? ஹலாலைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹலால் ஒரு ஹராத்துக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் என்கின்ற அச்சத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னுல் கத்தாபுடைய செய்தியில் இருந்து என்ன செய்கிறார்கள், விளங்கப்படுத்துவதை பார்க்கிறோம். உமரை பார்த்த ஷைத்தான் அஞ்சுகிறான் என்று சொன்னால், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிற நேரத்தில் இதையும் உமர் என்ன செய்வார், தடை செய்வார். அப்படின்னா மார்க்கத்தில் ஹராம் கிடையாது, இதை செய்வதனூடாக இது எங்க போய் முடிஞ்சிடும், ஹராத்துல போய் முடிந்து விடுமோ என்ற ஒரு காரணமாக உமர் இதை தடை செய்வார் என்கின்ற அமைப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள். அதனால் தான் அவருக்குரிய பேராக இருந்தது ஃபித்னாவுக்கு எதிரான கதவாக அவர் என்ன செய்தார், இருந்தார் என்கின்ற ஒரு பேராக இருந்ததை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எங்கள் மூலம் ஒருவர் பாவத்திலிருந்து தவிர்ப்பதற்குரிய காரணியாக நாம் மாற வேண்டும். எங்களோடு சேருவதன் மூலம் அவர் பாவத்திலே விழுவதற்கு காரணியாக நாம் என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது என்கின்ற செய்தியை இது சொல்கிறது. அடிக்கடி நாம் இந்த அல்லாஹும்ம பாஇத் பைனி என்ற துஆவை கேட்கின்ற பொழுது இந்த அர்த்தத்தை, இந்த விளக்கத்தை உள்ளத்திலே வைத்து நாம் கேட்கிற நேரத்தில் நாம் உலக ரீதியாக சில நஷ்டங்களை அடைய வேண்டி வந்தாலும் ஹராம் என்கின்ற ஒரு பகுதியில் விழாமல் இருப்பதற்கு இந்த துஆ என்ன செய்யும், வழிகோலும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் அந்த வாழ்க்கைக்கு உட்பட்டு வாழுகின்ற வாழ்க்கையாக அமைத்தருள் புரிவானாக.